ttn bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே கடகராசிக்காரங்க கேட்கவே வேணாம், நான் பதில் சொல்லியே தான் ஆவேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசி அன்பர்கள் வந்து எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்த, அதாவது யாராவது ஒருத்தவங்க வராங்களா, இவங்க வராங்கன்னா உடனே போய் ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணுறது நீங்களாக தான் இருப்பீங்க. இப்போ அவங்க வராங்க கிளம்பணும், அவங்களுக்கு இந்த சொல்லுவாங்களே லைவ் இது வந்துட்டிங்களா போயிட்டீங்களா அப்படின்னு போய் சேர்ற வரைக்குமே கேட்பீங்க. அது மாதிரி வர்ற வரைக்குமே வந்து கேட்பீங்க. அது மாதிரி இருக்கும்போது ரொம்ப நல்லா கவனிச்சுப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி தான் இந்த கடக ராசிக்காரங்க. சரிங்க, உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு ராசி அதிபதி புதன் பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உங்கள் ராசிக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் ராகு மற்றும் சூரியனுடன் பிரவேசிக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் தான் பாக்கியத்தில் இருக்காருங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா ராகுவோட சேர்ந்துட்டாருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அது குறிப்பாக அப்பா வழி சொந்தக்காரங்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போய் அவங்க போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி பிரச்சனை பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு அதாவது அப்பா வழி சொந்தக்காரங்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்காங்கல்ல, அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. என்னடா இதுங்க இன்னும் அஷ்டம சனி போகலையே அப்படின்னு புலம்புறது புரியுது. என்ன செய்யுங்க, எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் ஆகணும், சரிங்களா? அதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழசை நினைக்காதீங்க, இருக்கிற நிமிஷத்தை வாழுங்க. இதுதான் உங்களுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள், சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு அதாவது கடகராசி அன்பர்களுக்கு இந்த கேது பகவான் எங்கே இருக்காருன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்காருங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதுவும் இந்த ஷார்ட் ட்ராவல் என்று சொல்லுவாங்கள்ல, அதாவது குறுகிய தூர பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. அதில் ஒரு நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் ஈட்டுவீங்க, சரிங்களா? அடுத்தது இந்த இறைச்சி வியாபாரம்லாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த அவங்களுக்கும் ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நல்ல ஒரு லாபத்தினை நீங்கள் பார்க்க முடியுங்க. சரி, இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா அதாவது இந்த செவ்வாய், சனி, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் உங்கள் ராசிக்கு எங்கே இருக்காரு, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறனால திடீர்னு பணம் வரவு, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேருங்க. அதனால் வர வாய்ப்பை தவற விடாதீங்க. ஏதோ தானோ இந்த மாதிரி எந்த ஃபோனையும் நீங்கள் நினைக்காதீங்க. அது ஏதாவது ஒரு தொழில், ஒரு ஃபோன் கால் கூட உங்களுக்கு நல்லது, வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஷயமும் நடக்கும். அதாவது அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க.
அதுவும் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க இல்லையா, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸ், சிவில் இன்ஜினியர்ஸ், அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் சொல்லலாம். அவங்களுக்கும் நல்ல ஒரு ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும், நல்ல லாபத்தையும் ஈட்டுவீர்கள். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் திரிபுர சுந்தரி தாயாரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2 மற்றும் 6. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.